மனதில் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். தமிழ் தோறும் நல் உலகிற்கு இனிய வந்தனம். தமிழ் சிந்தனை பேரவை ஒவ்வொரு வருடமும் அந்த கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தமிழில் முதல் மதிப்பெண் பெறக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு தமிழ் சுடர் என்ற விருது, கேடயம், பதக்கம், சங்க இலக்கிய நூல், சான்றிதழ், பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே இந்த 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டில் உங்கள் பள்ளியில் 4 மாணவ செல்வங்கள் இந்த விருதை பெற இருப்பதை எண்ணி தமிழ் சிந்தனை பேரவை தலைவராக மற்றும் நிர்வாகிகள் சார்பாக அகமகிழ்ச்சியுடன் எங்களுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முதல் மதிப்பெண் என்றால் நீங்கள் 90, 91 இதுவல்ல, ஒன்று முழு மதிப்பெண்ணாக இருக்க வேண்டும். அதாவது 100, இல்லை என்றால் 99 மதிப்பெண்களாவது பெற்றிருக்க வேண்டும். இந்த விருது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால், இப்பொழுது எல்லாருமே நீங்கள் தமிழ் யாருமே பேசுறதில்லை, ஆசிரியரும் சரி மாணவரும் சரி, தங்கிலீஷ் தான் பேசுறீங்க. ஒரு நிமிடம் தமிழ் உங்களை பற்றி அறிமுகப்படுத்தி பேசுங்கன்னா யாருனாலையும் பேச முடியும். இப்போ ஒரு பொண்ணுகிட்ட கேட்டால், நான் 8th படிக்கிறேன், பள்ளிப்பாளையம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன், டீச்சர் வந்தாங்க, அப்புறம் உள்ளே வரும்போது கூட மே I come in miss அப்படிங்கிறீங்க. மிஸ்னா என்ன, எதை மிஸ் பண்ண போகிறீங்க நீங்கள்? மிஸ்ஸுக்கு 2 பொருள் உண்டு. அம்மானு கூப்பிட்டா ஏதாவது தவறா? உங்ககிட்டயும் ஒரு கோரிக்கை, தமிழ் சிந்தனை பேரவை மூலமாக என்ன கேட்குறதுன்னா, ஆண்களாக இருந்தால் ஐயான்னு கூப்பிட சொல்லுங்க, பெண்களாக இருந்தால் அம்மானு கூப்பிட சொல்லுங்க. வீட்டில் இருக்கிற தாயும் இங்கே பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியரும் ஒன்று. எங்களை பொறுத்த வரைக்கும் அம்மானு கூப்பிட்றது வந்து உணர்வு பூர்வமானது, உன்னதமானது. நீங்கள் மிஸ்னா எதையோ மிஸ் பண்ணுற மாதிரி, I miss you அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி சிரிக்கிறதுக்கு மட்டும் சொல்லலை, சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வர்றது. அதேமாதிரி பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி நடத்தணும். எங்ககிட்ட பரிசு வாங்குறது ரொம்ப சிரமம். இப்போ நேற்று கூட வந்து பள்ளி சொல்கிறதுனால ஒன்றும் தவறில்லை, அவங்க திருத்திக்க போகிறாங்க, அது வேறு விஷயம். இப்போ செங்குந்தர் மேல்நிலை பள்ளியில் நேற்று வந்து கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி நடத்தணும். ஆனால் உங்கள் பள்ளி மாணவ செல்வங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பங்களிப்பு கொடுத்தாங்க. அதுலேயும் பேச்சு போட்டியில் வந்து யார் முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். அவங்களும் வந்திருக்காங்க. ஆனால் அந்த பள்ளியில் நாங்கள் நடத்தும் போது யாருமே அந்த 40 மதிப்பெண்ணுக்கு 4 அளவீடு வச்சுருக்கோம். அதாவது இப்போ பேச்சு போட்டி அப்படின்னா உச்சரிப்பு, குரல் வளம், மொழி நடை, கருத்து செறிவு, மேற்கோள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதில் பேசின பையன் ஒருத்தன் கேட்குறாப்படி, மேற்கோள்னா என்ன அப்படின்னு கேட்டவர். ஆனா அவர் பேச்சு போட்டியில கலந்துருக்காப்படி, 1-2 பரிசு கூட வாங்கியிருக்காப்படி. அப்போ அடிப்படை புரிதல் கூட இல்லாம அந்த போட்டிக்கு வந்திருக்காங்க. ஆனால் நேற்று நாங்க போய் நடத்தின ஒரு நிகழ்வு மூலமாக அவருக்கு அப்ப மேற்கோள் அப்படின்னா ஒரு விஷயம் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி கற்றுக்கொள்வதற்கு எல்லை இல்லை. There is no end of learning அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி கட்டுரை போட்டி அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து ஏட்டுக்கல்வி மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் பயன்படுத்தணும். இப்ப பொதுவா ஒரு பேச்சாளர் அப்படின்னா மயங்கொலி சொற்கள் ரொம்ப முக்கியம். யாருக்காவது மயங்கொலி சொற்கள்னா எனக்கு தெரியும் அது என்ன அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க. மயங்கொலி சொற்கள் எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. அது என்னன்னு சொல்லுங்க. அன்னைக்கு பேச்சு போட்டிக்கு வந்தவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு சொல்லிட்டேன். வேற சரி, நேரமின்மை காரணமா நானே சொல்லிடுறேன். அதாவது மொத்தம் 8 8 எழுத்து. மொத்தம் தமிழ்ல எத்தனை எழுத்துங்க? 200. சரி, நீங்க சொல்லுங்க. சரிங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன, நான் யாரு கண்ணை பாக்குறேன்னா அப்ப மட்டும் அப்படியே திரும்பிட வேண்டியது. நானே சொல்றேன். 200,
47.
247, 236ங்கிறீங்க, 216ங்கிறீங்க. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ரெண்டையும் பெருக்கினால் 214. ரெண்டையும் பெருக்கினா அப்போ இது ரெண்டும் 216 30 கூட்டினா எத்தனை? 246. இன்னும் ஒரு எழுத்து இருக்கு, அது ஆயுத எழுத்து, கேடயம். எப்படி வேணாலும் அதை உருவகப்படுத்தி சொல்லலாம். அப்ப 247. இதுல 8 எழுத்து வந்து மயங்கொலி சொற்களுக்கு உண்டான எழுத்து. யாராவது சொல்லுங்க பார்ப்போம் அந்த 8 எழுத்து. அன்னைக்கு பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டவங்க அவங்களுக்கு சொன்னேன், சொல்லுங்க.
சார் அந்த லா.
எழுந்து எழுந்து சொல்லுங்க.
சார், நீங்கள் சொன்னீங்க அந்த ஒவ்வொரு உச்சரிப்புக்கும் நாக்கு எழுதணும்.
அந்த 8 எழுத்து என்னன்னு தான் கேட்டேன்.
லா லா லா, நா நா நா, ரா ரா.
அவங்களுக்கு கரவொலி கொடுங்க. அதாவது தமிழ்ல அந்த ஒரு இழ் வருது இல்ல, அந்த அகரத்துக்கு என்ன பேரு? சிறப்பு இழகரம். இன்னொரு லகரம் இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு வர லாவுக்கு என்ன பேரு?
லாலகம்.
பொது லகரம். இன்னும் ஒரு லா இருக்குது, சுவற்றில் தெரியக்கூடியது என்ன?
திலகரம். பள்ளி பள்ளி.
நீங்க சொல்லுங்க. நீங்க நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்க. தனிப்பட்ட முறையில கேட்டா சொல்ல மாட்டீங்க. கூட்டத்தோட சொல்லும் போது ஏன்னா நம்ம பண்ற தெரியாது.
முதல் லகரம்னு வருங்க ஐயா.
அதாவது அதுக்கு பேர் வந்து அது எப்படி எழுதுவீங்க? அது இன்னொரு லா.
முதல் லகரம்.
பொது லகரம் இல்ல, சிறப்பு லகரம் சொல்லியாச்சு, பொது லகரம் சொல்லியாச்சு, இன்னும் ஒரு லகரம் இருக்கு. அதுக்கு தான் கேட்கிறேன்.
ஆங்காச்சாவில் எழுதும்போது ஃபர்ஸ்ட்
சரி, நானே சொல்லிடுறேன். அதான் அதான். அப்படி கூட சொல்லுங்க.
குண்டு லகரம்.
ஓ குண்டா, அப்படி. ஏன்னா அது இப்படி வந்து லட்டுக்கு வரலாம் அப்படிங்க, அப்படி கூட சொல்லுங்க. பிடிக்கும் போது எப்படி பிடிக்கிறோம்? மேலதான் போகுது. அப்ப அதுக்கு பேர் என்ன? மேல் நோக்கிய லகரம். சரி, இந்த மூணு ழாவை வந்து எங்க எப்படி உச்சரிக்கணும்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. வாயில தான் அப்படிங்கிறீங்களா? சரி சரி. ஓ, நாக்குல தான் அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான். எங்கடா இருக்கிற அப்படின்னா பூமியில இருக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னானா. ஆஹா, அருமையான பதில். ஆனா மதிப்பெண் கிடையாது, சொல்ல மறந்துட்டேன். நாக்க இங்க மடக்கி பேசுறது ஒண்ணு இருக்கு. பொதுவா நம்ம என்னன்னே தெரியாம பேசுற பாருங்க, நாக்க நடுவுல வச்சு அதிகமா அப்படிதான் எல்லாரும் பேசுறோம். இந்த அண்ணாக்குன்னு இருக்குல்ல, இந்த மேல்வாய் பல்லுக்கு இந்த பக்கம் இருக்கிறது, அந்த இடத்துல தொட்டும் பேசுறோம். நம்ம கீழையும் மடக்கி பேசுறதில்ல, மேலையும் தொட்டு பேசுறதில்ல. மேல் நோக்கிய லகரம் இருக்கு இல்லையா, அதை நாக்க மேல போட்டு பேசினாதான் வரும். அழுத்தம் அதிகமா கொடுக்கணும். அதே மாதிரி சிறப்பு ரகரத்தை வந்து இங்க கீழே மடக்கி பேசினாதான் இது வரும். சரி, தமிழ்ல எத்தனை இனம் உண்டு? மெய்யெழுத்து 18. ஒவ்வொரு 6 எழுத்துக்கும் ஒரு இனம் உண்டு. நீங்க சொல்லுங்க. என்ன? இவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. வல்லினம் என்ன? வல்லினம் என்ன?
போச்சு.
வல்லினம். யார் கண்ணை பார்த்து சொல்றீங்களோ அவங்க சொல்லுங்க. இல்லையா கை உயர்த்திட்டு அவங்க ஒருத்தர் சொல்லுங்க. கூட்டத்துல சொன்னா பிழை கண்டுபிடிக்க முடியாது, நம்ம நம்மளை திருத்திக்க முடியாது.
கசடதபர.
கசட தவிர. சரி, அது எங்க இருந்து அந்த ஒளி வருது? என்னைக்காவது உணர்ந்திருக்கீங்களா? சொல்ல முடியுமா?
கிருத்திகா.
தொண்டையில இருந்து சொன்னது யார்? நீங்களா? சொல்லிட்டு இல்லையா? சரி, இன்னொருத்தர் யார் தொண்டையில இருந்து சொன்னது? சொன்னீங்க, உங்களை நீங்களே தலையில கொட்டிக்கிங்க. வேற யாராவது சரியா சொல்லுங்க. வல்லின ஒளி எங்க இருந்து, உடல்ல எங்க இருந்து வருது? சொல்ல மாட்டீங்களா? சரி, நானே சொல்லிடுறேன், நேரம் இல்லை. மார்பு. நீங்க இங்க கை வச்சு சொல்லி பாருங்க, கசட தபரன்னு. அது ஒரு இடங்க.
கசடதபர. ஆ.
ஒரு பொண்ணு கழுத்துல கை வச்சு சொல்லுது.
அது பாவம், அது என்னன்னு தெரியல, ரொம்ப கோவத்திலேயே இருப்பீங்க, அதனால கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி நான் பண்றேன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்கிறேன். வல்லினம் இங்க மெல்லினங்கிற எழுத்து என்னன்னா, யாராவது ஒருத்தர் கை உயர்த்தி டக்குன்னு சொல்லுங்க. கை உயர்த்துங்க, டக்குன்னு அவங்க சொல்லுங்க. சொல்லுங்க. என்னது? மெல்லினம், மெல்லினம்.
அட.
எந்திரிங்க. இப்படி பார்த்து சொல்லுங்க. உட்காரு, உட்காரு. சரி, இது எங்க இருந்து இந்த ஒளி வருது?
ஞனன.
மூக்குல இருந்து. இப்போ மூக்குல கை வச்சுட்டு இந்த 6 எழுத்தையும் சொல்லுங்க.
ஞனன. ஞனனனனன.
மூக்க பிடிச்சிட்டு சொல்லுங்க.
ஞனனனன.
பொய். மூக்குல கை வச்சா இந்த 6 எழுத்தையும் உச்சரிக்கவே முடியாது. மூக்கு மேல வச்சாதான் அது இங்க இருந்து தான் அந்த அதிர்வு வருதுன்னு உணர முடியுமே ஒழிய, இப்படி வச்சுட்டு நீங்க ரொம்ப பிடிச்சிங்கன்னா போயிடுவோம், அது வேற. அப்போ மெல்லினம் மூக்குல இருந்து வரக்கூடியது, வல்லினம் மார்புல இருந்து. அப்ப இந்த ரெண்டுக்கும் நடுவுல என்ன இருக்கு? கழுத்து. அப்ப அங்க என்ன இனம் வரும்? இடையினம் என்ன எழுத்து? கரழ. யாராவது ஒருத்தர் அதை அப்படி ஒவ்வொரு எழுத்தா சரியா உச்சரிச்சு சொல்லுங்க.
யரள.
யாராவது ஒருவர் எழுந்து, நீங்களா அதெல்லாம் இல்ல, பயிற்சி நான் சொல்றேன்னு சொல்லி எந்திரிச்சு சொல்லுங்க.
ஒருத்தியும் எதுவும் இல்லை.
பயம்லாம் இல்ல. தமிழ் துணை இருப்பின் அச்சம் எதற்கு? அச்சம் என்பது மடமையடா, அது ஒரு பக்கம் உண்மை. அஞ்சுவது அஞ்சாமை பேதமைன்னு சொல்றாங்க, அதுவும் உண்மை. இதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னா இது வேற மாதிரி போயிடும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்? இடையிடத்துல. எரழ
பரள.
ரொம்ப சிரமம். நீங்க இவ்வளவு யாராவது இப்ப நான் சொல்ற வார்த்தையை சரியா சொன்னீங்கன்னா 50 ரூபா உடனே பணம் தரும்.
ஏன் அந்த அக்கா ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கு, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஒரே வார்த்தை மிகச்சரியா சொல்லணும். யாரு சொன்னாலும் சரி, உட்கார்ந்து இருக்கிறவங்க சொன்னாலும் சரி. நீங்க எந்திரிங்க, சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, எந்திரிங்க, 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 நேரம் போகுது. வேற யாரும் சொல்றேன்னு சொல்றோம். நீங்களா எழுதுங்க. உங்களுக்கு தானே காசு கொடுத்து சேர்த்து கொள்ளமா ராஜா? சரி சொல்லுங்க. தொழிலாளி. உட்கார் உட்கார் உட்கார். வேற வேற.
தொழிலாளி.
சரி, நானே சொல்லிடுறேன். ரொம்ப சிரமம், நாக்கு அவ்வளவு சீக்கிரம் மடங்காது. ரொம்ப பயிற்சி இருந்தா அந்த வார்த்தையும் சரி அவங்க வார்த்தையும் சரி ரொம்ப சிரமம்.
தொழிலாளி.
ஏன் ஏன் எதனால அது சிரமம்?
தொழிலாளி.
அதான் ஏன் அது சிரமம்? இது நீங்க சொன்னது தவறு, சரியான உச்சரிப்பு. உட்காருங்க. ரொம்ப சிரமமான வார்த்தை தமிழ்ல. அவங்க வாழ்க்கையும் சிரமம் தான். என்ன காரணம் அப்படின்னா மூன்று லகரமும் அதுல இருக்கு. மொழி சிறப்பு லகரம் முதல்ல வந்து, அடுத்தது உடனே மேல்நோக்கிய லகரத்துக்கு போய் அடுத்தது பொது லகரத்துல வந்து நிற்கும்.
தொழிலாளர்.
நாக்கு கீழே மடக்கி உடனே மேலே கொண்டு போய் நடுவில் கொண்டு வந்து நிறுத்தும். இதுதான் மயங்கொலி சொற்களை வந்து நம்ம சரியா மயங்காமல் கேட்பவரும் குழப்பம் அடையாதவாறு நாம சரியா உச்சரிக்கணும் அப்படிங்கிறது. இப்போ தமிழ்ல இப்போ நான் சொல்றேன் பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கு. ஒளி, ஒளி, ஒளி. வேறுபாடு மூணும் கேட்டுச்சா? எனக்கு மூணுமே வேறுபாடு கேட்டதுன்னு சொல்றவங்க யாரு? என்ன வேறுபாடு எப்படி கேட்டுச்சு?
சார், லா சவுண்ட்.
சத்தமா?
சார், நீங்க சொன்ன அந்த லா, அந்த ஒலி, ஒலி, ஒளி, அந்த லா சவுண்ட்.
யா வேறுபாடு தெரிஞ்சது. அதுக்கு என்ன பொருள்? ஒளி அப்படின்னா என்ன பொருள்? ஒளினா என்ன பொருள்? உட்காருங்க. வேற யாராவது? சரி, அடுத்தது ஒளி. வெளிச்சம்னு சொன்னவங்க யாரு? சிறப்பு. ஒளி. இது கேள்வி ஞானம். உங்களுக்கு எதை சொல்லு அதுலயே கேட்டு கேட்டு போயிடுச்சு பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஒளி, ஒளி, ஒளி. முதல்ல சொன்னது ஒளி, சத்தம்.
வீடியோ எடுக்கிறீங்களா? அக்கா அக்கா இருங்க ஒரு நிமிஷம். அக்கா இப்படி கொண்டு போகாதீங்க, பின்னாடி போங்க.
இது ஒளி. அடுத்தது ஒளி, வெளிச்சம். அடுத்தது ஐயோ நேரம் போகுது ஒழிஞ்சு போ அப்படிங்கிறீங்களா?
கொஞ்சம் சீக்கிரமா அமிர்தா.
ஒளி, தீமையை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது. அப்போ இவ்வளவு தெளிவா உச்சரிப்பு கொடுத்துமே உங்களுக்கு அதோட வேறுபாடு நுட்பமா உள்வாங்கி இது பண்ண முடியல.
தெரியாதுடி, அவர் பேசுறது கேட்கணுமா வந்து.
இப்பவே நீங்க உங்களை வந்து மிக கவனமா கட்டமைப்பு பண்ணி சரியான ஒவ்வொரு எழுத்துக்கும் அந்த எழுத்தை உச்சரிக்கும் போது அதை உங்களுடைய உணர்வுக்கு கொண்டு வந்து நாக்கை இந்த இடத்துல மடிக்கணுங்கிறத நினைச்சு மடிச்சு பேசுங்க. ரா, ரா, நா, இது மூணு எங்க நாக்க வைக்கணும்? யாராவது ஒருத்தர்
ரா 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 வரமாட்டேதே.
யோசிங்க. உங்களை யோசிக்க வச்சாலே, சிந்தனை செய்ய வச்சாலே தமிழ் சிந்தனை பேரவைக்கு ஒரு மதிப்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
எவ்வளோ நிமிஷம் பிடிச்சிட்டு இருக்கிற?
அடுத்தது லா, ந.
15 ஆயிடுச்சு.
நாவல எத்தனை இருக்கு? எந்திரிங்க.
அன்னடா வாசிக்க.
அந்த மூணு நாவும் சொல்லுங்க.
ந நா
உங்களுக்கு ஏதாவது வேறுபாடு தெரிஞ்சுதா?
நா
உங்களுக்கு ஏதாவது வேறுபாடு தெரிஞ்சுதா? உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. வேற யாராவது சொல்லுங்க. நீங்க தான். எந்திரிச்சு சீக்கிரம் சொல்லுங்க.
நா நா நா
சீக்கிரங்கிறதே தமிழ் வார்த்தை கிடையாது. விரைவாக சொல்லுங்க.
நா நா நா.
ரெண்டு சரியா சொன்னீங்க. உட்காருங்க. வேற யாராவது?
நா நா.
நானே சொல்றேன். இவ்வளவு நாள் நீங்க படிச்சீங்க, 9வது 10வதுன்னு வந்துட்டீங்க. ஏன் என் பேரே எனக்கு சரியா உச்சரிக்க தெரியாம 23 வருடம் நான் சிரமப்பட்டிருக்கேன். அது தப்புன்னு எனக்கே தெரியல. சேர நாட்டுக்காரங்க தான் சொன்னாங்க. சேர நாடுன்னா இது கேரளா அவங்க. ஏன்னா அவங்க சிறப்பு நகரத்தை மிகச்சரியா சொல்லுவாங்க. மயங்கொலி சொற்கள்ல மயங்காம மயக்கமடையாதவாறு அவங்க இன்னைக்கும் பேசக்கூடியவங்க, பிற மொழி கலப்பின்றி பேசக்கூடியவங்க.
எத்தனை நிமிஷம் ஆச்சு? 15, 16 ஆகுது.
அப்போ ரா அப்படிங்கிறதுக்கும் ரா அப்படிங்கிறதுக்கும் வேறுபாடு உண்டு.
மணி 16 ஆயிடுச்சு.
புரியுதா? இப்ப என்னுடைய பெயர் ரமேஷ்குமார்.
என் கை ஒரு சைடு வலி.
இதை நான் எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ரமேஷ்குமார் அப்படின்னு. ரெண்டுக்கும் வேறுபாடு தெரியுதா? என்ன தெரிஞ்சுது? தெரியுதா? உங்களை மாதிரியே ரமேஷ்குமார்னே சொல்லிட்டு இருந்தேன். நாக்கு மேலேயே வச்சு பேசிட்டு இருந்தேன். ஆனா கீழே மடிச்சு பேசுறேன் ரமேஷ்குமார் அப்படின்னு.
மே குமார் அதுவே வர மாட்டேங்குதே.
இந்த மாதிரி மயங்கொலி சொற்கள்ல பேச்சாளர்கள் மட்டுமல்ல, தமிழ் பேசுற அத்தனை பேருமே நீங்க மயங்கொலி சொற்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தி இனிமேல் பேசுங்க. இது ஒரு வேண்டுகோள், உங்களுடைய கடமையும் கூட. அடுத்தது எழுதுறீங்க. பரீட்சைக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே எழுதுறது எதுக்கு? உங்களுடைய உணர்வை பிறருக்கு வெளிப்படுத்தும் விதமா எல்லார்ட்டையும் பேச முடியாது. எழுத்து மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் நம்ம வெளிப்படுத்தலாம். இப்பதான் உலக கடித நாள் நடந்தது. எத்தனை பேருக்கு தெரியும் உலக கடித நாள்னு இப்ப நடந்தது? சரி, சிந்தனை பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் கட்டுரை போட்டியெல்லாம் திருத்தணும். சில பேருடைய உங்க மாணவியரோட இதை நான் தான் திருத்தினேன். கையெழுத்து அழகா எழுதியிருந்தாங்க, மிகச்சிறப்பா இருந்தது. ஆனா அதுக்கு மட்டும் மதிப்பெண் கொடுக்க முடியுமா? கருத்து செறிவு இருக்கணும், மேற்கோள் காட்டணும், அடுத்தது மொழி நடை இருக்கணும். அந்த எழுத்தை நீங்க எப்படி உங்களுடைய கற்பனையை, உங்களுடைய கண்ணோட்டத்தை நீங்க வெளிப்படுத்துறீங்கிறது தான் முக்கியம். இதுல பிழை பெரும்பாலும் எல்லாரும் செய்யற தவறு வழிமிகுதல் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? வழிமிகுதல். சரி, சந்தி பிழை.
எதுவும் இல்லையா? ஒற்று மிகுதல். இந்த மூணு கேள்வி இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு பாடத்துல இருக்கு. இல்லைனாலுமே நீங்க தேர்வு எழுதக்கூடியவங்க எந்த ஒரு கடிதம் எழுதுறதுனாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி அப்படின்னா, நிலைமொழி வருமொழி இருக்கு. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், வாழ்க வளமுடன் ஒரு வரி இருக்கு, 2 வார்த்தை கொண்ட வரி. அது சரி தவறு அப்படிங்கிறவங்க, சரிங்கிறவங்க முதல்ல கை தூக்குங்க. சரி, நான் இப்படி கேட்கிறேன், அது தவறுங்கிறவங்க கை தூக்குங்க. அப்ப கை தூக்காதவங்க எல்லாம் சரின்னு அர்த்தம். நான் யாரை வேணாலும் கேள்வி கேட்பேன். அப்ப யாருமே தவறுன்னு சொல்லல, சரின்னு தானே சொல்றீங்க. எப்படி சரி? கண்ணாடி போட்டவங்க சொல்லுங்க. வாழ்க வளமுடன்கிற அந்த வரி சரி அப்படின்னா எப்படி சரி? நீங்க ஏன்னா தவறுன்னு கை தூக்கல, அப்ப சரின்னு தான் உக்காந்துருந்தீங்க. சரி உட்காருங்க. வேற வேற இப்ப நானே சொல்லிடுறேன், அது முற்றிலும் தவறு. இப்ப தலையாடுறீங்க, சரி பரவாயில்ல. முதல்ல அந்த வாக்கியம் தவறு. வாழ்க வளமுடன் சொல்லக்கூடாது. வாழ்கங்கிற வார்த்தை விகுதியில தான் வரணும், ரெண்டாவது வார்த்தையா தான் வரணும். சரி, வளமுடன்கிற வார்த்தை சரியா? வளம் கூட்டல் உடன் என்னது? கட்டுரை போட்டிக்கு வந்தவங்க, பேச்சு போட்டி அன்னைக்கு வந்தவங்க பேசக்கூடாது. சொல்லுங்க, வளம் கூட்டல் உடன் என்ன வரும்? வளமுடனா? வேற வேற யாராவது? சரி, தவறு. வளமுடன் ஒரு வார்த்தை தமிழ்ல இல்ல, வளத்துடன்கிறது தான் சரி. நிறைய பேர்த்த வீட்டுல எழுதியிருக்காங்க வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் மனவளக்கலை மன்றத்துல சொல்றாங்க. அது தவறுதான், நாங்களே எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிட்டோம். வளத்துடன் வாழ்க அப்படித்தான் சொல்லணும், சொல்லும் போதும் சரி எழுதும் போதும் சரி. அதே மாதிரி இந்த வழி மிகுதல்னு சொன்னோம் இல்லையா, கா ச த, கசடத்தை அப்புறம் 6 எழுத்து இல்லையா, அந்த கா ச த ப இந்த 4 எழுத்து மறுமொழியா முதல் எழுத்து வந்தால் அது புணர்ச்சி விதியின்படி வழி மிகுந்து வரும். இதுதான். அப்போ நம்ம தமிழை சரியாக உச்சரிப்பில் பேச வேண்டும், சரியான முறையில் பிழையின்றி எழுத வேண்டும். இதை பண்ணலாமா? இனி பண்ணுவோமா?
Yes sir.
சரி, அடுத்த வருடம் நான் இங்க தமிழ் சுடர் விருது வாங்குவேன் அப்படின்னு இப்ப 10வது படிக்கிறவங்க எத்தனை பேர் நான் 100க்கு 100 தமிழ்ல எடுப்பேங்கிறவங்க கை உயர்த்துங்க. 1, 1.5.
10th standard.
10ஆம் வகுப்பு.
Sir அவரு இங்கிலீஷ் மீடியம். கேர்ள்ஸ் தூக்குப்பா. பி கிளாஸ் எல்லாமே ஆல் பாஸ் தான் பண்ண போற.
இங்கிலீஷ் மீடியமா இருக்கட்டும்,
99 வாங்க மாட்டியா? நம்பிக்கை தான் வேணும். தூக்கு.
இங்கிலீஷ் மீடியமா இருக்கட்டும், எழுத போற தேர்வோட பேர் என்ன, பாடத்தோட பேர் என்ன, அதை எதுல எழுதுவீங்க? ஆனா நான் எவ்வளவு இங்கிலீஷ் பேசுவேன்னு அந்த இவரை கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியாது.
கையை நல்லா உயர்த்தலாம். நான் 99 வாங்குவேன், சர்டிபிகேட் வாங்குவேன் அப்படின்னு நம்பிக்கையோட உயர்த்தி பார்க்கலாம்.
ஏவிஎஸ் மெட்ரிகுலேஷன் பிரின்சிபால் என்கிட்ட பேசும்போது தான் இவருக்கு பார்த்து வாய் பொத்திக்கிட்டார்.
கொஞ்சம் தான் இருக்கு கை மேல. பி கிளாஸ் எல்லாமே ஆல் பாஸ், நல்லா ஹையஸ்ட் மார்க் வாங்குவான்னு பேசிக்கிறாங்க.
10 பேரு.
நீ இப்படி கை கூட தூக்க மாட்டேங்கிற.
சரி, மகிழ்ச்சி. முன்கூட்டிய வாழ்த்துக்கள்.
ஒரே இடத்துல பிடிக்காதக்கா, அப்புறம் யார் கை தூக்குனாலும் யாருக்கு தெரியும்.
அடுத்த வருடம் 10 பேராவது நீங்க இந்த தமிழ் சுடர் விருது வாங்கணும். அதை மகிழ்ச்சியோட வாழ்த்துகிறேன். இப்போ இந்த சுடர் விருது வாங்கிட்டா மட்டும் நீங்க தமிழ் புலவர் கிடையாது, புலமை மிகுந்தவங்க தான். நம்மை சுற்றி இந்த செல்போன் யுகம்னு ஒன்று இருக்குது. நமக்கு எதிரியும் அதுதான், நண்பனும் அதுதான். நாம் எப்படி அதை கையாளுறோங்கிறத பொறுத்து. நல்ல விஷயத்தை தேடி எடுத்தா நண்பன், தேவையில்லாத விஷயத்தை தவறான விஷயத்தை பயன்படுத்தும் போது அதுவே நமக்கு எதிரியாகும். தொழில்நுட்ப சாதனத்தை சரியான ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்துவது நமக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது. அதில் ஷார்ட்ஸ் பார்க்குறேன், வீடியோ பார்க்குறேன், வாட்ஸ்அப் பார்க்குறேன்னுட்டே இல்லாமல் அறிவுபூர்வமான விஷயத்தை கூகுளில் தேடுங்க, உங்களை மேம்படுத்திக்கிங்க. தாய்மொழி தமிழை தாங்கி பிடிக்க வேண்டும். தாங்கி பிடிக்கலாம்ல? தயவு செஞ்சு தங்கிலீஷ் பேசாதீங்க. அதே மாதிரி இந்த குளனம்னா என்ன? வாட்ஸ்அப்பில் ஒரு குறுஞ்செய்தி அனுப்புறீங்க அப்படின்னா ஆப் இருக்கு, அப்ளிகேஷன் இருக்கு, தமிழ்லேயே வாய்ஸ் டைப்பிங்கும் இருக்கு, கீபேடும் இருக்கு. அப்படி அனுப்புங்க. அதை விட்டுட்டு தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கில எழுத்தை பயன்படுத்தி ரெண்டு மொழியும் கொள்ளாதீங்க, சிதைக்காதீங்க. தங்கிலீஷ் பேசுவதை தவிர்த்து தனித்தமிழை எளிமையாக இனிமையாக நாம் பேசுவோம். பேசுவோமா? எழுதுவோமா? விடிய விடிய கதை கேட்டுட்டு போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி சார் இப்போதான் சொன்னேன், ஐயான்னு சொல்லுங்க, ஐயோன்னு சொல்லிடாதீங்க, ஐயா.
ஆ.
மகிழ்ச்சி. உங்களுக்கு மூத்த ஐயா சௌரியராஜன் ஐயா வாழ்த்தி பேசுவார், பூதன்வள்ளி ஐயா வாழ்த்தி பேசுவார், நாகராஜன் ஐயா வாழ்த்தி பேசுவார். ஓரிரு நிமிடங்கள் நானே அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அவசியமான நேரம். ஏன்னா எழுத்து எப்படி எழுதணும், பேசுவது எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, எழுதக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக நான் இந்த ஒவ்வொரு பள்ளியிலையும் சொல்றது உண்டு.
இவரே எல்லாத்தையும் போயிட்டாரு. நான் 23, 25 போகுது.
ஒரு 30 வருஷம் முன்னாடி கூட தமிழில் ஒரு படம், ரஜினிகாந்த் நடித்த படம் வந்தது, அண்ணாமலைன்னு ஒன்று வந்தது. யாராவது அதை பார்த்துருக்கீங்களா? எல்லாருமே பார்த்துருப்பாங்க. சரி, இருக்கட்டும். அதில் ஒரு நகைச்சுவையாக அன்னைக்கு இருந்தது, அது இன்னைக்கு உண்மையாகி போச்சு. இப்போ ஒரு பொய் கலந்த கற்பனை தான் திரைப்பட காட்சி, ஆனால் இன்னைக்கு அது மெய்யா இருக்கு. எப்படி நேசமணி பொன்னையாங்கிற பேரை நாசமானி போனியான்னு ஒருத்தன் படிக்கிறான். ஆமா, அது அன்னைக்கெல்லாம் அது ஒரு நகைச்சுவைக்குரிய ஒரு காட்சியா இருந்தது. ஜனகராஜ் தான் அதில் நடிச்சிருப்பார்.
ஜூம் பண்ணி எடுக்கிற.
அந்த மாதிரி இப்ப தயாருங்கிறதுக்கும் தாயாருங்கிறதுக்கும் ஒருத்தன் ஒன்னாவே எழுதியிருந்தான். ஒருத்தன் எழுதுவான். இப்ப அதை பார்த்து படிக்கும்போது ஒருத்தன் தயார்னு படிக்கிறான், இன்னொருத்தன் தாயார்னு படிக்கிறான். THAYAR. இதை வந்து நீங்க படிச்சா தயார்ம்பீங்க, இன்னொருத்தர் படிச்சா தாயார்மா. அதனாலதான் சொல்றேன், நீங்க தமிழ் வார்த்தைகளுக்கு தமிழ் எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி குறுஞ்செய்தி அனுப்புங்க. தமிழை சரியா பேசுங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. 30 வருடம் முன்னாடி தமிழ் பேசும்போது இடையில 2 வார்த்தை ஆங்கிலம் கலந்து பேசுனா அவன் பெரிய படிச்சவன் பாருன்னு நினைப்பாங்க. இன்னைக்கு அப்படி அல்ல, முட்டாள் தான் கலந்து பேசுவான். ஏன்னா இந்த மொழியிலையும் புலமை இல்லை, அதுலயும் இல்லை. ஏதாவது ஒரு மொழியை நீங்க வந்து தனித்தமிழோ இல்லை தனித்த ஆங்கிலமோ சிறப்பா பேசுங்க. நீங்க எத்தனை மொழி வேணாலும் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழ் கத்துக்குங்க, ஹிந்தி கத்துக்குங்க, இங்கிலீஷ் கத்துக்குங்க, ஜெர்மன் கூட கத்துக்குங்க.
26 ஆயிடுச்சு.
உங்களுக்கு முழு உரிமை உண்டு, சௌகரியம் உண்டு. ஆனால் ஒரு மொழி பேசும்போது எழுதும்போது பிற மொழி கலப்பில்லாமல் பேசுங்கள், எழுதுங்கள் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். என்னை தொடர்ந்து இவர்கள் பேசி சிறு நிமிடத்தில் பேசி உங்களுக்கு சான்றிதழ், விருது எல்லாமே கொடுப்போம். நன்றி.